வணக்கம். தை மாதம் 15ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பெயர்ச்சி குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமாக ஒரு 90 நாட்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்க போறாங்க பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு சுக்கிரன் 3 10க்குரியவன், 3 10க்குரியவனும் 5 8க்குரியவனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. 3 10க்குரியவனும் 5 8க்குரியவனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அதனால முயற்சிகள் வெற்றியடைதல், சகோதரர்களின் நன்மைகள், தொழில் நன்மைகள், பிள்ளைகளால் எதிர்பாராத நன்மைகள், மனச்சஞ்சலங்கள் குறைதல், இதெல்லாம் சுருக்கமாக நிகழும். கொஞ்சம் விரிவாக பார்க்கணும்னா பண வரவு நன்றாக இருக்கும். பணம் பல வகையிலும் வரக்கூடிய இந்த 90 நாட்கள் பணவரவு நன்றாக இருக்கும். செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். பணவரவு நன்றாக இருக்கும், செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். சாதாரணமாக இந்த பரிவர்த்தனை நடைபெறாமல் சுக்கிரன் போயிருந்துச்சுன்னால் உங்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பிடிக்காததாக இருக்கும். இப்போ இந்த பரிவர்த்தனை யோகத்தினால 8ஆம் இடத்துக்கு அவன் சுக்கிரன் போறதுனால இந்த பரிவர்த்தனை யோகத்தினால அது நல்ல இடமாற்றமாக அமையும் உங்களுக்கு. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஒரு இடமாற்றம் வந்தால் அது நன்றாக இருக்கும். நல்லதுதானே அப்போ? ஏன்னா 3 10க்குரிய சுக்கிரன் 5 8க்குரியவனோட பரிவர்த்தனை பெறுறதுனால வரக்கூடிய இடமாற்றம் வந்து உங்களுக்கு பிடித்ததாகவும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். மனச்சஞ்சலங்கள்லாம் குறையும். மனச்சஞ்சலங்கள்லாம் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
ஏற்கனவே 7இல் இருக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசியையும் பார்த்து கொண்டிருப்பதால நீங்க தொலைதூரத்தில் சென்று பணியாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து தொழில் நிமித்தமாகவோ அல்லது வேறு விஷயங்கள் காரணமாகவோ பிரிந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அது சனி பகவானுடைய இருப்பிடத்தை பொறுத்து, சனியினுடைய பார்வையை பொறுத்து நிகழக்கூடியது. ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். இந்த 90 நாட்கள்ல நீங்க அந்த பிரிவு துயரை தீர்ப்பதற்குரிய முயற்சிகளில் இறங்கினால் அந்த முயற்சிகள் வெற்றியாகும். குடும்ப பிரச்சனையின் காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் யாரேனும் இருந்தால் ஜனவரி 28ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய 90 நாட்களில் அதற்குரிய முயற்சிகளை செய்தால் இருவரும் தங்களுடைய கருத்து வேற்றுமைகளை மறந்து இணைவதற்குரிய காலம் கனிந்து வருகிறது. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தை 2 சுபக்கிரகங்கள் பார்வையிடுகின்றன, பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கின்றன. அதனால இந்த சமாதான முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். குடும்பத்தினுடைய ஒற்றுமை ஓங்கும். இடமாற்றம் ஏதேனும் வந்தால் அது நன்றாக இருக்கும், சிரமம் இல்லாமல் இருக்கும், விரும்பியதாக இருக்கும். திடீர் மனச்சஞ்சலங்கள் எல்லாமே குறைந்துவிடும். ஆக இந்த 90 நாட்கள் குருவும் சுக்கிரனும் அனைவருக்குமே இன்பங்களை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது என்ன? அதற்குரிய முயற்சிகள் எடுக்க வேண்டும். நம்ம சும்மா இருந்துக்கிட்டு கிரகங்கள் செயலின்னு கிரகங்கள் மேல பழிய தூக்கி போடக்கூடாது. நீங்க இந்த சொன்ன விஷயங்களில் எல்லாம் முயற்சி செய்து பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் முக்கியமானது. மகிழ்ச்சியாக இருங்கள் சிம்மராசிக்காரர்கள். நன்றி.